ஆன்மீகம் மனிதனுக்கு தேவையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஆன்மீகம்னா என்ன, ரிலிஜன் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். மதம் என்பது எதற்கு உருவாக்கப்பட்டது? மனிதன் ஒற்றுமையாக வாழ்வதற்கும் பயம் இல்லாமல் வாழ்வதற்கும் இறைவன் என்ன என்று தெரிந்து கொள்வதற்கும் உருவாக்கப்பட்டது. அன்னைக்கு இருந்த சித்தர்கள், ஞானிகள், என்லைட்டன் பீப்புள் தான் தான் இறைவன் என்று உணர்ந்ததை மனிதர்களுக்கு சொன்னாங்க, தன்னோட சீடர்களுக்கு சொன்னாங்க. எல்லாத்துலேயும் இறைவன் இருக்குது, எல்லாமே இறைத்தன்மை தான், இறைவனின்றி வேற ஒன்றுமே இல்லை இந்த உலகத்தில். நீங்கள் பார்க்குறது எல்லாமே இறைவன் தான், எல்லாமே ஒன்று தான். காடு, மாடு, வீடு, மனிதர்கள், மிருகங்கள் எல்லாமே ஒன்று தான். இதை கேட்ட மனிதர்களுக்கு முழுமையாக புரியல. அதனால் எல்லாமே இறைவன் தானே, அப்போ அவங்களுக்கு தேவையான இஷ்ட தெய்வங்களை உருவாக்குனாங்க, உருவ வழிபாடு வந்தது. அது இல்லாமல் ஆன்மீகவாதிகள் என்ன சொன்னாங்க? தன்னை உணர்ந்தவன் அனைத்தையும் உணர்வான். Know yourself and know everything. Knowing yourself is the beginning of knowing everything. He who knows and controls his mind can know the secret of every other's mind, will control others mind. தன்னை அறிந்தவன் அனைத்தையும் அறிவான், இந்த பிரபஞ்சத்தையே அறிவான். தன்னை ஏன் அறிய முடியல? தன்னை அறிய விடாமல் தடுப்பது எது உங்களுக்கு? உங்களுடைய எண்ணங்கள். எது மாதிரி எண்ணங்கள்? எல்லா எண்ணங்கள், எந்த எண்ணங்கள் வந்தாலும், தீய எண்ணங்களோ நல்ல எண்ணங்களோ, எந்த எண்ணங்கள் வந்தாலும் உங்களை அறிய விடாமல் தடுப்பது உங்களுடைய எண்ணங்கள். சரி, எந்த மாதிரி எண்ணங்கள்லாம் முதல்ல நம்ம ரிமூவ் பண்ணிடலாம்? தீய எண்ணங்கள்லாம் ரிமூவ் பண்ணலாம். எதெல்லாம் தீய எண்ணங்கள்னு இந்த மதங்கள் சொல்லுது, மத புத்தகங்கள் சொல்லுது, மத போதகர்கள் சொல்கிறாங்க? Lust, anger, greed, envy, pride, காமம், குரோதம், பொறாமை, வெறுப்பு, பெருமை, பேராசை, இதெல்லாம் தீய எண்ணங்கள். ஏன் இதெல்லாம் தீய எண்ணங்கள்? நீங்கள் பொறாமைப்படுறதுனால யாருக்கு பிரச்சனை? நீங்கள் யார் மேலே பொறாமைப்படுறீங்களோ அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. பொறாமைப்படுறதுனால உங்களுக்கு தான் பிரச்சனை. நீங்கள் தான் அதிருப்தியில் இருக்கீங்க, நீங்கள் தான் மனக்கவலையில் இருக்கீங்க, உங்களோட எதிர்பார்ப்பு தான் அதிகமாகுது. உங்கள் குடும்பத்தை பற்றி பெருமையாக பேசுகிறீங்க, உங்கள் பிள்ளைங்களை பற்றி, உங்களோட சாதனைகளை பற்றி நீங்கள் பெருமையாக பிறரிடம் பேசிக்கொண்டே இருக்கிறீர்கள். எதுக்கு? உங்களுக்கு அப்ரிசியேஷன் தேவைப்படுது. உங்களை எப்பவுமே யாராச்சும் பாராட்டணும்னு ஏக்கத்தில் இருந்து கொண்டே இருக்கீங்க. இதெல்லாம் உங்களுக்கு தான் பிரச்சனை. அதனால் இதெல்லாம் தீய எண்ணங்கள். இந்த தீய எண்ணங்கள்லேருந்து வெளியே வந்தால் தான் கொஞ்சமாச்சும் மன நிம்மதி கிடைக்கும். அதுக்கப்புறம் எண்ணங்களை நிறுத்தி அதுக்கப்புறம் இறைவனை உணரலாம். மேலும் மத புத்தகங்கள் என்ன சொல்லிருக்கு? அடிக்ஷன் தவறு. எந்த மாதிரி அடிக்ஷன்? மது, மாது, புகை, இதெல்லாம் தவறு. ஏன் இதெல்லாம் தவறு? உங்கள் பணம், உங்கள் உடம்பு, நீங்கள் குடிக்கிறீங்க, நீங்கள் குடிக்கிறதுல என்ன பிரச்சனை? நீங்கள் குடிச்சிட்டு கடவுளை வணங்குவதில் என்ன பிரச்சனை? சாதாரணமாகவே ஒரு மனிதனுக்கு ஆயிரக்கணக்கில் எண்ணம் வருது, இறைவனை உணர முடியாத எண்ணங்கள் இருக்கும்போது நீங்கள் குடிச்சிட்டு கோயிலுக்கு போகிறீங்க, குடிச்சிட்டு சாமி கும்பிட்றீங்கன்னா உங்களால் இறைவன் மேலே கவனத்தை செலுத்த முடியுமா? முடியாது. அதனால் இதுவும் தீய பழக்கங்கள் தான். எந்த அடிக்ஷனாக இருந்தாலும், அது உணவு பழக்கமாக இருந்தாலும் சரி, வேறு எந்த பிஹேவியராக இருந்தாலும் சரி, அது உங்களால் செய்யாமல் இருக்க முடியவில்லை என்றால் அது பேர் அடிக்ஷன். அது உங்களை இறைவனிடம் கொண்டு செல்லாது. எல்லாத்தையும் இறைவன் கும்பிட்றாங்க. பசு, மழை, மரம். நீங்கள் பசுவை வணங்கினா என்ன, வணங்கலைன்னா என்ன? நீங்கள் ஆரோக்கியமான உணவு கொடுத்தீங்கன்னா அது ஆரோக்கியமான பால் தரப்போகுது. நீங்கள் சூரியனை வணங்கினாலும் சரி, வணங்காவிட்டாலும் சரி, அது உங்களுக்கு வெளிச்சத்தை தரதான் போகுது. நீங்கள் மரத்தை வணங்கினாலும் சரி, வணங்காவிட்டாலும் சரி, அது உங்களுக்கு நிழல் கொடுக்க தான் போகுது. மழையை வணங்கினாலும் சரி வணங்காவிட்டாலும் சரி, டீஃபாரஸ்ட் பண்ணாமல் இருந்தால், மரங்களை அழிக்காமல் இருந்தால் மழை பொழிய தான் போகிறது. மதத்தை உருவாக்கியது மனிதன் ஆனந்தமாக இருப்பதற்காக, பயம் இல்லாமல் வாழ்வதற்காக, ஒற்றுமையாக இருப்பதற்காக, ஈகோ இல்லாமல் இருப்பதற்காக. ஆனால் இந்த ரிலிஜனை எதுக்கு பயன்படுத்துகிறாங்க? மெட்டீரியல் லைஃப்பில் எதெல்லாம் வேணுமோ அதை அடைவதற்கு, சம்சார வாழ்க்கையில் எதெல்லாம் தேவையோ அதை அடைவதற்கு பயன்படுத்துகிறார்கள். கோயிலுக்கு போவதே வணிகம் செய்வதற்காக. கடவுளே எனக்கு நீ இதை பண்ணி கொடுத்தனா உனக்கு நான் முடி கொடுக்குறேன், தேங்காய் கொடுக்குறேன் என்ற வேண்டுதல். மதம் நம்பிக்கையை மட்டுமே கொடுக்குது தவிர அதை தாண்டி எதுவுமே பண்ணல. நம்பிக்கை என்பது உண்மையாகவும் இருக்கலாம், பொய்யாகவும் இருக்கலாம். ஒரே கடவுள் என்று வணங்குறாங்கல்ல, என் கடவுள் தான் உயர்ந்தது, இந்த கடவுளை தவிர வேற எந்த கடவுளை கும்பிட்டாலும் அது பாவம். ஒரே கடவுள் தான் இருக்குது, இது மட்டும்தான் உண்மை, மற்ற எதுவுமே உண்மை கிடையாது, மற்ற மதங்கள் அனைத்துமே தவறுன்னு ஒரே கடவுளை கும்பிடுற பல மதங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் என்ன பண்ணுது? ஈகோவை தான் வளர்க்குது. எந்த மதமாக இருந்தாலும் சரி, ஒரு கடவுள், என்னோட கடவுள் மட்டும்தான் உயர்ந்தது, வேற எந்த கடவுளை கும்பிடுவதும் தவறுன்னு சொல்கிற எந்த மதமாக இருந்தாலும் சரி, அது ஈகோவை தான் அதிகப்படுத்துது. மதம் ஈகோவை அழிக்கணும், ஆனால் மதங்கள் ஈகோவை அதிகப்படுத்தி மனிதனுடைய மனதில் மதத்தை வளர்க்கிறது. மனிதன் மதம் பிடிச்சி சுற்றுறான். அதனால தான் மத பிரச்சனைகள், மத போராட்டங்கள், மத போர்கள் நடக்குது. அது மட்டும் இல்லாமல் மதம் பயத்தை உருவாக்குது. Religion instill fear in people's mind and making them to believe, you do this, you don't do this, if you do this, you'll go to hell, if you don't do this, you'll go to heaven, or else if you do this, you'll go to heaven. தவறு செய்தீங்கன்னா நரகத்துக்கு போயிடுங்க, சொர்க்கத்தில் இடம் கிடையாது. வாழும் இடத்தை சொர்க்கமாக வச்சுக்கணும், அதுதான் ஆன்மீகம். ஆனால் மதம் வேற எங்கேயோ சொர்க்கம் இருக்குன்னு சொல்லுது. மதம் என்பது நம்பிக்கை மட்டுமே. ஆன்மீகவாதி கடவுள் இல்லை என்று சொல்லவில்லை, கடவுள் இருக்குன்னு சொல்கிறான். ஆன்மீகவாதி is not a atheist. கடவுள் யார், எங்கே இருக்குது, அது எப்படி இருக்குது, நான் தான் கடவுள்னா அந்த கடவுளை எப்படி உணர்வதுன்னு அதுக்கான முயற்சி பயிற்சி எடுப்பான். ஒரு ஊரில் பக்திமான் ஒருத்தர் இருக்கார். அவர் தினமும் கோயிலுக்கு போகிறாரு, நிறைய ஏழைங்களுக்கு உதவி பண்ணுறாரு, நிறைய பிள்ளைங்களை படிக்க வச்சிருக்காரு. அவரோட சீக்ரெட் என்னன்னா, அவர் கோவக்காரர். யாருக்குமே அவர் கோவக்காரர்னு தெரியவே தெரியாது. ஏன்னா அவர் அவரோட கோவத்தை வெளியே இது வரைக்கும் காட்டுனதே கிடையாது. கோவப்படுவர் உள்ளுக்குள்ளே வச்சுப்பார், கோவப்படுவர் உள்ளுக்குள்ளே வச்சுப்பார், வெளியே சொல்லவே மாட்டார், காட்டவே மாட்டார். ஊர்லேயே நல்ல மனிதன் பேர் எடுத்திருக்காரு. ஊரே அவரை கையெடுத்து கும்பிடுது. வருடங்கள் கடந்து போது ஐம்பது வயசுக்கு மேலே ஆகுது அவருக்கு. இப்போ இந்த கோவங்களை உள்ளே வச்சு வச்சு அது ஸ்ட்ரெஸ் ஆகிடுது. அதனால் அவரோட பாடி, தாட்ஸ், ஃபீலிங்ஸ் எல்லாம் அஃபெக்ட் ஆகுது. அதனால் உடல் உபாதைகள் உண்டாயிடுச்சு. Obesity, diabetes, B P, heart disease. இதை தெரிந்த ஊர் மக்கள் அதிருப்தி அடைந்து, கடவுளே இது நியாயமா, இவ்வளோ பெரிய நல்ல மனிதனுக்கு எவ்வளோ நோயாக நீ கொடுக்கறதுன்னு கடவுளே குற்றம் சொல்கிறாங்க. இவரும் படுத்த படுக்கையாக இருக்கார் வீட்டில், முடியாமல் வீட்டில் படுத்துக்கிட்டே யோசிக்கிறார், நான் எவ்வளோ பேருக்கு எவ்வளோ நல்லது பண்ணியிருக்கேன், எனக்கு ஏன் இது மாதிரி நோய்கள்லாம்? ஆழ்ந்து சிந்தித்து பார்க்கும்போது அவருக்கு தோணுது, இதெல்லாம் நான் போன ஜென்மத்தில் செய்த கர்மா, அதனால தான் இது நடக்குது போல இருக்கு, சரி இருக்கட்டும் இதையும் அனுபவிப்போன்னு இருக்கார். இதை கேட்குற நீங்கள் சொல்லுங்கள், இதெல்லாம் அவர் போன ஜென்மத்தில் செய்த கர்மாவா?
அவர் செய்த கர்மா தான். ஆனால் அவர் போன ஜென்மத்தில் செய்த கர்மா கிடையாது, இந்த ஜென்மத்தில் செய்த கர்மா. என்ன கர்மா? அவரோட கோவத்தை எப்படி கையாள்வதுன்னு அவர் பயிற்சி பண்ணல. அவர் உள்ளே கோவத்தை அடக்கி வச்சதுனால தான் எல்லா நோயும் எல்லா பிரச்சனையுமே தான். அட்லீஸ்ட் வெளியே கோவத்தை காட்டியிருந்தாலாச்சும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். உள்ளுக்குள்ளே வச்சதுனால சூசைட் மாதிரி ஆயிடுச்சு அவருக்கு. அதனால் வெளியே கோவத்தை காட்டினா நல்லதுன்னு சொல்ல வரல, உள்ளுக்குள்ளே கோவத்தை வச்சிருந்தா சூசைட் தான் அது. இவராச்சும் பரவாயில்ல, கோவத்தை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியல. இன்னொரு அம்மா, ஏம்மா உங்களுக்கு சுகர் அதிகமாக இருக்கே, ஏன் லட்டு பஞ்சாமிர்தம் சக்கரை பொங்கல்னு சாமிக்கு படைச்சி வச்சு சாப்பிட்றீங்க கேட்டதுக்கு, இந்த உயிரும் இறைவன் கொடுத்தது தான், இந்த உடம்பும் இறைவன் கொடுத்தது தான், இந்த நோயும் அந்த இறைவன் கொடுத்தது தான் சொன்னாங்க. சில மாதங்கள் கழித்து படுத்த படுக்கை ஆயிட்டாங்க. கிட்னி லிவர் ஃபெயில் ஆயிடுச்சு, நடக்க முடியல, உடம்பெல்லாம் வலி. அப்பையும் சாமி படத்தை கையில் வச்சுக்கிட்டு, கடவுளே உன்னை எவ்வளோ நம்பின, நீ கடைசியில் என்னை கைவிட்டுட்டியேன்னு இந்த கடவுளையே குற்றம் சொல்கிறாங்க. spiritual பர்சன் என்ன பண்ணுவான்னா, கோவம் வந்தால் அவன் ஹேண்டில் பண்ண தெரியும் அவனுக்கு. ஆ கோவம் வந்துடுச்சு, ஆங்கிரி சார் வந்துட்டார், இப்போ நம்ம சூதானமாக நடந்துக்கணும், இந்த கோவத்துக்கு அடிமையாகக்கூடாதுன்னு கோவத்தை பிடிச்சிருவான். கோவத்தை கண்ட்ரோல் பண்ண மாட்டான். அந்த கோவத்துலேருந்து வெளியே வரணும்னு முயற்சி பண்ணுவான். சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணும், கோவப்படாமல் ஹேண்டில் பண்ணணும்னு அவனுக்கு தெரியும். அவனுக்கு மட்டும் எப்படி தெரியும்? ஏன்னா அவனோட பயிற்சியே தான். என்ன பயிற்சி? கவனமாக இருப்பது, எல்லாத்து மேலேயும் கவனமாக இருப்பது. அதுதான் அவனோட ப்ராக்டிஸு. எப்படி ஃபோக்கஸ்டாக இருப்பது, எப்படி கான்சென்ட்ரேட் பண்ணுது, எப்படி அவேர்னஸாக இருப்பது தான் அவனோட பயிற்சியே. எது மேலே கவனமாக இருப்பான்? கண்ணை மூடிட்டு அவனோட மூச்சு மேலே, அவனோட எனர்ஜி மேலே, அவனோட எண்ணங்கள் மேலே. அவன் பயிற்சி பண்ண பண்ண இந்த கோவத்தை பார்த்தாலே கோவம் ஓடிடும். கணவன் மனைவிக்குள்ளே நிறைய பிரச்சனை வருது. ஏன்? இவங்க நினைக்கிற மாதிரி இன்னொருத்தவங்க நடந்துக்கல, இவங்க எதிர்பார்க்கறது அவங்கள்ட்ட கிடைக்கல. எதனால் இவங்களுக்கு அது தேவைப்படுது? ஒரு சென்ஸ் ஆஃப் ஜாய் தேவைப்படுது, அப்ரிசியேஷன் தேவைப்படுது. நீங்கள் ஸ்பிரிச்சுவலாக உங்களுக்குள்ளே கனெக்ட் ஆகிட்டிங்கன்னா இந்த சென்ஸ் ஆஃப் ஜாய் உள்ளுக்குள்ளே இருக்கும். உள்ளுக்குள்ளே உங்களால் உணர முடியும். நீங்கள் ஆனந்தமாகவே இருப்பீங்க. நீங்கள் ஆனந்தமாக இருக்கும்போது என்ன பண்ணுவீங்க? ஆனந்தத்தை தான் தருவீங்க. நீங்கள் வெளியே எதையுமே இருந்து எதிர்பார்க்க மாட்டீங்க. எல்லா கடமைகளும் செய்வீங்க, எதிர்பார்க்காம செய்வீங்க. ஏன்னா நீங்கள் ஆனந்தமாக தானே இருக்க போகிறீங்க. அதை தவிர உங்களுக்கு என்ன தேவைப்படுது? உங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டியை ஃபுல்ஃபில் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. இது ஆன்மீகவாதிகள் பயிற்சி பண்ணுறதுனால அவங்களால முடியுது. பணக்காரனோ ஏழையோ, திருடனோ போலீஸோ, இந்த மதத்துக்காரனோ அந்த மதத்துக்காரனோ, எந்த நாட்டுக்காரனாக இருந்தாலும் சரி, உள்ளுக்குள்ளே புலம்பல் இருந்து கொண்டே இருக்கு. எந்நேரம் புலம்பிக் கொண்டே இருக்கிறார்கள் மனிதர்கள். வெளியே பார்க்கறதுக்கு தெரியாது இவங்க புலம்புறாங்கன்னு, ஆனால் உள்ளுக்குள்ளே புலம்பல் ஓடிக்கிட்டே இருக்கும். பத்து நிமிஷம் அமைதியாக இருக்க சொல்லுங்கள், ஏதாவது புலம்பல் இருந்து கொண்டே இருக்கும். இதே spiritual ப்ராக்டிஸ் பண்ண பண்ண இந்த புலம்பல் எல்லாம் குறைவாவதை நீங்களே பார்ப்பீங்க. உங்களுக்குள்ள ஆனந்த சூழ்நிலை இருப்பதை நீங்களே உணர்வீங்க. ரிலிஜியன் வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டியோட தொடக்கம். மதங்கள் என்ன சொல்லுது?
அஹிம்சா, சத்யா, பிரம்மச்சரியா, அதாவது non violence, truthfulness, non stealing, celibacy, non coveting, purification, contentment, devotion to God. இது எல்லாமும் ஸ்பிரிச்சுவாலிட்டி தான். ஆனால் இது எல்லாமே ஸ்பிரிச்சுவாலிட்டியோட தொடக்கம். ரிலிஜியன் வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டியோட தொடக்கம். நீங்கள் எப்படி உங்களை பியூரிஃபை பண்ண முடியும்? வெறும் சாமி கும்பிட்டா பியூரிஃபை ஆக முடியுமா? நீங்கள் எப்படி கண்டென்ட்மெண்ட் அடைய முடியும் வாழ்க்கையில்? எப்படி திருப்தி அடைய முடியும் வாழ்க்கையில்? கடவுள் கும்பிட்டா திருப்தி அடைய முடியுமா? முடியாது. அதுக்கு பயிற்சி வேணும். அதுக்கான ஒரு சிஸ்டம் இருக்குது. அந்த சிஸ்டம் தான் ஸ்பிரிச்சுவாலிட்டியில் இருக்குது. இதுக்கு முன்னாடி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன கர்மா பண்ணி இருந்தாலும், எந்த காஸ் அண்ட் எஃபெக்ட் இருந்தாலும், இன்று முதல் உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். நீங்கள் ஆன்மீகம் ப்ராக்டிஸ் பண்ணுறவராக இருந்தால், ரிலிஜியன் என்பது ஆன்மீகத்தோட தொடக்கம் மட்டும்தான். நீங்கள் spiritual ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா வாழ்க்கையும் ஆனந்தமாக வாழலாம், இறைவனையும் உணரலாம்.